Aaha Kalyanam சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூர்யா செய்யாத தப்ப தான் மேல சுமந்துக்கிட்டு பழிய ஏத்துக்கிறாப்ல. அப்பனா தான் vijay யும் பிரபாவையும் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பழிய தான் மேலேயே போட்டுக்கிட்டு நான் தான் எல்லா தப்பும் பண்ணுனேன் அப்படின்னு சொல்றாப்ல போலீஸ் கிட்ட. இதனால வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பிரபாவையும் vijay யும் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா எல்லா தப்பும் நான் தான் செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டாப்ல இல்லையா? இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்தையும் லாக்அப்ல வைக்க முடியாது இல்லையா? வேற வழியே இல்லாம ரிலீஸ் பண்ணி விட்டுறாங்க. ஆல்ரெடி மகா சூர்யா மேல பயங்கர கோவத்துல இருக்கிறாங்க. இப்ப vijay ரிலீஸ் ஆகி வந்த உடனே மகா கிட்ட சூர்யா அண்ணன் வேணும்னே தான் தப்ப தான் மேல ஒத்துக்கிட்டாப்ல, லாயர் தான் இப்படி வந்து சொல்ல சொன்னாரு அப்படின்னு மகா கிட்ட நம்ம vijay சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் மகாவுக்கே புரிய வருது, அப்ப சூர்யா வேணும்னே தான் பழிய ஏத்துக்கிட்டாப்ல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சூர்யாவை பாக்குறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. அங்கதான் இன்னைய எபிசோட்லயே சூர்யாவை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டாங்க இல்லையா? சூர்யா லாக்அப்ல வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஜட்டியோட தான் கிடக்குறாப்ல. சோ அதை பார்த்துட்டு மகாவுக்கு தாங்கிக்கவே முடியல, என்ன இப்படி போட்டு அடிச்சிருக்கிறாப்ல, அடிச்சிருக்காங்களே அப்படின்னு ரொம்பவுமே ஃபீல் பண்றாங்க. இதுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, கண்டிப்பா மகா மறுபடியும் சூர்யா கிட்ட நடந்தது என்ன அப்படின்னு சொல்லி கேட்க போறாங்க. இதுக்கப்புறம் உண்மையாலுமே என்ன நடந்துச்சு, யார் அந்த லெட்டரை வாங்கினது அப்படிங்கிறத வந்து நம்ம மகா கண்டுபிடிச்சு சூர்யா மேல எந்த தப்பும் இல்ல, எல்லாமே கௌதம் தான் பண்ணுனாப்ல அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.